ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் news TN சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? தொடர்புக்கு 8072147276.
என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
இல்லை, அது சொல்லலாமா வேணாமான்னு யோசிக்கிறேன்.
சொல்லுங்க.
இந்த மீடியா பொழப்புக்கு வந்தப்ப நானும் ஒரு சாதாரண ஆளாக உட்காந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஆ.
இந்த daily trending news, current news, pub இந்த போய் அரசியல்வாதிகளை போய் பைட் எடுத்துகிட்டு வா, அங்கே போ இங்கே போ, நாளைக்குன்னு எடுப்போம்.
ம்.
ஒரு நாளைக்கு டார்கெட்டுன்னு 20 நியூஸுக்குள்ளே போட்டே ஆகணும்.
ம்.
அதில் 20 நியூஸ் வேலை செய்யறதுலாம் பெருசாக இருக்காது. ஏன்பா இந்த செய்தியை விட்டேன்னு வச்சு கிளி கிளின்னு கிழிப்பாங்க மேலே இருக்கவங்க.
ம்.
அந்த மாதிரிலாம் நடந்துச்சு. சரி, எதுக்குடா இந்த கர்மம் பிடிச்ச ரேஸில் போகணும், நம்ம தனிமையாக தனிச்சு தெரியணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இந்த மாதிரி ட்ரோலு மீம்ஸ் இதெல்லாம் நம்ம வந்து பண்ண ஆரம்பித்தோம்.
ம். ஆ.
சரி பண்ணலாம், இனிமேல் நம்ம தனியாக இருப்போம் அப்படின்னு பார்த்தா ஒரு வருஷத்துலேயே எல்லாரும் டெவலப் ஆகிறாங்க. ஆனால் நம்ம 2.5 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் டெவலப் இருக்கு, பெருசாக இல்லை.
மக்கள் உங்களை மறந்துருப்பான்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம்.
மறக்கிற மாதிரியா செய்கை பண்ணியிருக்கோம் நம்ம.
ஆனால் என்ன மைண்டில் வருதுன்னா, நம்மளும் மறுபடியும் பழைய மாதிரியே போய்கிட்டு இருக்கோமோ, அந்த பழைய ரேஸ்லேயே போகிறோமோன்னு தோணுது.
ம்.
அதே மாதிரி காலையில் வரேன், வேலைக்கு வரோம், மறுபடியும் வந்து நம்ம டெய்லி நியூஸ் எல்லாம் பார்க்குறோம், இன்றைக்கி என்ன பண்ணலான்னு எடுக்கிறோம், மறுபடியும் அதை ஷோ போடுறோம், அப்லோட் பண்ணுறோம், மறுபடியும் வீட்டுக்கு போகிறோம்.
ம்.
இதுவே ஒரு மிஷின் மாதிரி வாழ்க்கை மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதுக்குள்ளேயே போகலாமா வேணாமா, இந்த பொழப்பெல்லாம் விட்டு வேறு ஏதாவது பொழப்பு போயிடலாமா,
என்ன மறுபடியும் துபாய்க்கே போலாமா, இல்ல இந்த ஊர்ல இருந்து ஒரு ஓரஞ்சாரமா உட்கார்ந்து தொழில் பண்ணலாமா, மொத்தத்துல இந்த ஊர்ல இருக்கலாமா வேணாமான்னு ஒரு வழியை காட்டி தொலை.
ஊரில் விவசாயம் நல்லா ரெடியாக இருக்குது, போய் விவசாயம் பார்த்துடலாமா,
ம்.
ஐயோ, தஞ்சாவூர்ல 5000 ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணெய் அறிவுரு அப்படியே அறுத்து தள்ளிட்டானு.
அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாம், வேறு ஏதாவது வேலைக்கு போயிடலாமா நிம்மதியாக. பிகாம்னு ஒன்று முடிச்சு வச்சுருக்கேன், அப்புறம் தான் எம்ஏ ஜேர்னலிசம்லாம். பிகாம் முடிச்சதுக்கு மெடிக்கல் ரெப்போ இல்லை வேறு எங்கேயோ போயிடலாம், பேங்கிங் போயிடலாமா, நிம்மதியாக இருக்கலாமா.
ம்.
இதெல்லாம் சத்தத்தெல்லாம் கொஞ்ச நாள் அமைதியாக விட்டு அப்படியே அமைதியான வாழ்க்கைக்கு போகலாமான்னு ஒரு பக்கம் தோணுது. ஆனால் இதெல்லாம் விட்டுட்டும் போக முடியல. என்ன பண்ண, ஏன்னா நீங்கள் எல்லாம் வந்து இதை நம்பி வேற வந்துட்டீங்க, இதை விட்டு போனால் பைத்தியம் பிடிச்சிரும் வேற.
ம்.
இப்போ உங்கள் வீட்டில் எப்படி உன்னை விட்டாங்க? எந்த சேனல்லையும் பொண்ணுங்கள்லாம் இந்த மாதிரி ட்ரோல்லாம் பண்ண மாட்டாங்க. எல்லாரும் என்னை கேட்குறாங்க, எப்பட்றா அந்த பொண்ணு தைரியமாக பண்ணுது, பேக்கப் இருக்கா, என்னடா அப்படி இப்படின்றாங்க.
ம்.
அது வந்து பண்ணுறாங்கடா, நம்பிக்கை தான் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கேன். எப்படி உங்கள் வீட்டில் விட்டாங்க?
அவங்க எங்கங்க விட்டாங்க? நானால வந்திருக்கேன்.
ஓ
சென்னையில போய் கோர்ஸ் படிக்கிறேன்ட்டு வந்தேன். வீட்டுக்கே தெரியாம வேலைக்கு சேர்ந்தேன். வேலைக்கு போறதே வீட்டுக்கு தெரியாம தான் பாத்துக்கிட்டேன்.
ஆ
அப்பெல்லாம் நியூஸ் கார்டுல போட்டுட்டு இருந்தேன். அப்ப தெரியணும்னு அவசியம் இல்லை, விட்டுட்டேன்.
ஆ
அதுக்கப்புறம் வீடியோல வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சரி கண்டுபிடிச்சிருவாங்களோன்னு பயந்து லைட் லைட்டா சும்மா ஃப்ரீலான்ஸா பண்ணிட்டு இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கே வந்து சத்தம் போட்டாங்க, ஏன் படிக்கிற வேலையை மட்டும் போய் பாரு, இதெல்லாம் எதுக்கு, அரசியல்லாம் நமக்கு எதுக்குன்னு சொன்னாங்க.
ஆ
இப்போ ஃபுல் டைமா வேற வந்துட்டேன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆ ஆ.
அப்புறம் ஒத்துக்கிட்டேன், ஆமாப்பா படிக்கிறதெல்லாம் விட்டுட்டேன், இப்போ ஃபுல் டைம் தான் பாத்துட்டு இருக்கேன்னு.
ஆ.
ஏன்பா எல்லா கட்சியும் போட்டு அடிக்கிறீங்களே, ரோட்ல போகும்போது எவனாவது ஏதாவது பண்ணிட்டான்னா பொம்பளை பிள்ளை உன்னை கட்டி வேற கொடுக்கணும்ல நாங்க அப்படின்னு வேற பயப்படுறாங்க.
ஆ.
இப்ப கூட நீ வந்துரு, வேலையே வேணாம், வந்துரு வந்துருன்னு கூப்பிட்டு இருக்காங்க.
அதேதான் 2 பேரும் அவிங்க நிலைமையும்.
உம்
எங்க அப்பா திட்டுறாரு, எங்க அம்மா திட்டுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. ஏதோ கன்வின்ஸ் பண்ணி வீட்ல சமாளிச்சு தான் வேலைக்கு வராய்ங்க. ஆனா இஷ்டத்துக்கு வராய்ங்க.
உம்
வரானுங்க, போறானுங்க, லீவ் போடுறாய்ங்க, அப்படிதான் பண்றாய்ங்க.
உம்
நம்ம கடைக்கு புதுசா ஒருத்தன் வேலைக்கு வந்தானே, எங்கடா அவன்?
அவன் காலிலேருந்து வரல.
எங்க போனா?
அவன் எங்க போனான்னு யாருக்கும் தெரியாது.
இல்ல எப்ப வருவேன்னு சொன்னானா?
எதுவும் சொல்ல.
என்ன அப்ப இருந்து கேட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் திரும்பாம எகத்தாளமா பதில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
எங்க வீட்லயும் அதே நிலைமை தான். வர்றது, போறது இஷ்டத்துக்கு தான் பண்றாங்க.
உம்
இந்த ஃபேன்ஸ் மக்கள் நம்மள அங்கீகரிச்சாங்களா இல்லையான்னு தெரியல. உன்னை யாராவது அடையாளம் கண்டுபிடிச்சு ஏதாவது பேசியிருக்காங்களா?
எனக்கெல்லாம் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. இல்ல இல்ல, நான் ஒரு சுருக்கமா ஒரு 3 சம்பவம் சொல்லிடுறேன்.
கட் பண்ணிரு, நான் கிளம்பி போறேன். 8 நிமிஷம் ஓட்டலான்னு உட்கார்ந்தேன். சரி.
பிரியாணி சாப்பிட போனேன், நாங்க ஸ்டே பண்ற இடத்து பக்கத்துலதான் சாப்பிட போனாங்க காசு கொடுத்து.
ஓசியில. ஆ. சரி, சரி. ம்.
அவங்க வந்து உங்க வீடியோ எல்லாம் நாங்க பாப்போம்க்கா, எல்லாருமே நீங்க நல்லா பண்றீங்க, உங்க டீம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே சொன்னாங்க,
ஆ. என்னை பத்தி என்ன ம்.
எல்லாரையுமே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 2 நல்லி எலும்பு பீஸ் வந்து கொடுத்துட்டு, இது காசுலாம் வேணாக்கா, நீங்க சும்மா ட்ரை பண்ணுங்க, நல்லா இருந்தா நீங்க வந்து டெய்லி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருவோம்.
ம். நல்லி எலும்புனா நாய்க்கு போடுறதானே?
அந்த உறிஞ்சுவாங்கல்லங்க உள்ள இருக்கிறது, அது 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 விட அப்புறம் அண்ணன் வந்து இங்க வந்திருந்தான் சென்னைக்கு.
ஓ! அது சரி, சரி. ஆ.
மோஸ்ட்லி வீட்டுல இருந்தா யாரும் சென்னைக்கு வர மாட்டாங்க.
ஆ.
அண்ணன் வந்திருக்கும் போது டீ குடிச்சிட்டு இருக்கோம், நானே எங்க அத்தை பையன் அண்ணன் 3 பேரும். அப்போ ஒருத்தர் வந்து பேசினாரு. அது வந்து ஃபேமிலி பக்கத்துல இருக்கும்போது பேசும்போது நமக்கு கொஞ்சம் ஜாலியா இருக்கும்ல. எங்க அண்ணன் ஓகே தங்கச்சி கொஞ்சம் நல்லா ஃபேமா தான் இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் கொஞ்சம் பெருமையா நினைச்சிட்டு போனா. அது ஒண்ணு. இன்னொன்னு பயமான சம்பவம் ஒண்ணு, ட்ரெயின்ல போயிட்டு இருக்கேன், அன்ரிசர்வ்ல வேற கூட்டமா இருக்கு.
ஆ.
ஒருத்தர் குறு குறுன்னு பாத்துக்கிட்டே இருக்காரு. அவர் வேற அண்ணனோட தம்பி போல.
ஆ.
நீங்க அவங்க தானேன்னு கேட்டாரு.
ஆ.
அடிச்சு கிடிச்சு போடுவாரு. ஏன்னா நம்ம தான் அண்ணனை போட்டு அடி அடி நடிக்கிறோமே பயத்திலேயே.
ஆ.
ஆமா ஆமாண்ணா, சரி சரி நல்லா தான் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிட்டு இருந்தாரு. ஐயோ எப்ப ஸ்டாப் வரும் எப்ப இறங்கும்னு உட்காந்துட்டு இருந்தேன்.
ஆ. ரைட். எங்க எங்க வீட்ல வந்து அவங்க வந்து என்ன நான் வந்து எப்படி பார்ப்பாங்கன்னா, நான் வந்து ஏதோ ஒண்ணு பண்ணி தொலைகிறேன்.
உங்களுக்கு?
அவங்களுக்கு அது இதுலலாம் பெருசா நாலேஜ் எதுவுமே பெருசா இல்ல. அதுலயும் எங்க வீட்ல வந்து ஒருத்தர் இருக்காரு. அவர் என்னன்னா, ஒரு வாட்டி வெளியூர் போனோம். கன்னியாகுமரி அங்கெல்லாம் போகும்போது நிறைய பேர் கண்டுபிடிச்சு பேசுனாங்க, போட்டோ எடுத்தாங்க. அவர் கேட்டாரு, வெளி மாவட்டத்துலலாம் உனக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க தான், சென்னையில பெரிய ஃபேன்ஸ் இல்ல, என்னமோ பண்ற நீ, ஆனா என்னன்னு தான் தெரில அப்படின்னாரு. அப்புறம் சென்னையில புக் ஃபேர் நடக்கும்போது 4-5 பேர் போட்டோ எடுத்தாரு. சென்னையிலயும் ஒரு 4-5 பேர் இருக்காங்க போலயே, என்ன பண்றீங்க, பெரிய ஃபேன்ஸ் இருக்கு போல, என்னமோ பண்றீங்க அப்படின்னு. இப்போ வரைக்கும் அவங்களுக்கு வந்து நான் பண்ற வேலை பெரிய வேலையாவே தெரியல, ஏதோ இவன் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி.
தெரியல.
அதுலயும் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இது வந்து இதுக்கு பேர் வேலையாடா, நீ ஏதோ ஜாலிக்காக சாயங்காலம் பண்றேன்னு நினைச்சேன்டா.
இந்த மீடியா யூடியூப்னு வந்துட்டாலே நம்ம சும்மா வந்துட்டு போறோம்னு நினைக்கிறோம்.
ஓ, இது வேலையா, இது சாயங்காலம் பண்றதுக்கு ஏதோ வேற ஏதாவது வேலைக்கு போயிட்டு இருக்கேன்னு நினைச்சேன்டான்னு.
ஆனா நம்மளும் 8 hours இங்க வேலை பாக்குறோன்றது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
நிறைய பேருக்கு நான் தான் ஓனர் நினைச்சிட்டு இருக்காங்க நியூஸ் டிஎனுக்கு. அது வேற ஒண்ணு.
யோகேஷ் இல்லையா அப்போ?
ஏண்டா நீயா ஓனரு? ஏண்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியறியா?
நான் தான் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க. சரி நானும் இல்லைங்க அப்படின்ட்டேன். நிறைய பேர் ஃபேன்ஸ் எல்லாம் இப்ப மெட்ரோல வர ஆரம்பிச்சிட்டேன்னா, ஒருத்தர் வந்து என்னை பார்த்தாரு.
ம்.
அவர் எப்படி பார்த்தாருன்னா, இப்படியே பாக்குறாரு. அந்த கண் இமை கூட மூடல. நானும் என்ன பண்ணேன், இப்படியே பாக்குறேன். அப்படி பாக்குறேன். ஆனா அவரு அந்த கண்ணு இப்படியே பாக்குறாரு. என்ன திரும்புவாரா மாட்டாரான்னு பாக்குறேன். கடைசியில இறங்குற நேரத்துல அப்படியே நான் கேஷுவலா இறங்குற நேரத்துல ஒரு வாட்டி அவரை பாத்துடலாம், என்னதான் பண்றாருன்னு பாப்போம்னு இப்படி பார்த்தா அவர் அங்கிருந்து
நீங்க தானே அது.
அப்படிங்கிறாரு. முன்னாடியே சொல்லியிருந்தா நான் பக்கத்துல இருந்து உட்கார்ந்து நல்லா பேசிட்டா இருந்திருப்பேனே. அப்படி பண்ணிட்டு இருந்தாரு.
ம்.
நிறைய பேர் வந்து ஜோயலா பண்ணிடுவாங்க. இதுல ஒரு அசிங்கமான ஒரு எனக்கு ரொம்ப பெரிய அது என்னன்னு சொல்ல முடியல.
ம்.
ஒருத்தர் திடீர்னு வந்தாரு, தலைவா மெட்ரோல சரியான கூட்டம், சூப்பர் தலைவா, கை கொடு தலைவா. நம்ம வீடியோ பாக்குறது 20,000 பேர். இந்த 20,000த்துல ஒரு ஆள் அன்னைக்கு மெட்ரோல ஏறிட்டாரு. வந்த உடனே என்கிட்ட செல்ஃபி எடுத்துட்டாரு. எடுத்து விட்டு அவரு அடுத்த ஸ்டாப்பிங்ல இறங்கி போயிட்டாரு.
ம்.
ஆனா மீதி இருந்த அந்த மெட்ரோல இருந்த கூட்டம் யாருமே என்ன யாருன்னே தெரியாது.
யார்ரா இந்த ஆளு பார்த்ததே
யார்ரா அந்த லூசு பையன், இவங்க ரெண்டு செட்டப் பண்ணிட்டு ரீல்ஸ் பண்றாங்களா, கேவலமா எல்லாரும் என்ன பார்த்தாங்க.
பிராங்க் வீடியோன்னு நினைச்சிருப்பாங்க.
கேவலமா என்ன பார்த்தாங்க. எனக்கு ஒரு மாதிரி அசிங்கமா போயிருச்சு. ஏன்டா என்ன இப்படி பாக்குறீங்க, இவங்கெல்லாம் செலிபிரிட்டி ஆயிடுவேன், ஏன் வந்தாரு ஒரு ஆள் வந்தாரு போட்டோ எடுத்தான் போனா இவனு சீன் போடுற மாதிரி நிக்கிறான்னு எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் அந்த மெட்ரோ வந்து இறங்கிட்டேன். நான் அடுத்த ஸ்டாப் இறங்கிட்டு இன்னொரு மெட்ரோல இறங்கி தான் நான் போனேன். அந்த தர்ம சங்கடமானது. நிறைய பேர் ஒய்ஃபோடெல்லாம் ஒருத்தர் வந்தாரு. வந்து சார் உங்களோட ஃபேன் சார் நானு அப்படின்னு வந்து கை கொடுப்பாரு. அவங்க ஒய்ஃப்ட்ட என்ன இன்ட்ரோ கொடுப்பாரு. நான் சொன்னேன்லம்மா ஃபேன் அப்படின்னு. அவங்க
அவங்க யாரது?
ஏன்டா எப்ப சொன்னேன் அப்படின்ற மாதிரி அவங்க பார்ப்பாங்க. எனக்கு அது அசிங்கமா இருக்கும். ஐயோ சரி நம்ம பெண்கள் ஆடியன்ஸையும் கவர் பண்ணணும்னு அப்ப புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் குழந்தைகள் ஆடியன்ஸையும் கவர் பண்ணணும்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ.
ஆனா இப்ப அதுக்கான நேரம்லாம் இல்லை. எல்லாத்தையும் விட்டு போயிடலாமா, டபுள் மைண்டா இருக்கு.
விட்டுட்டு எங்க போறீங்க?
இல்ல விட்டு போகல, கால் வச்சாச்சு. ஆனா என்ன பண்றதுனே தெரியல. என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். தினமும் இதே வாழ்க்கையை ஓட்டிடலாமா, ஒரு மாதிரியா ஓடுது, என்ன செய்யலாம் அப்படின்னு.
எங்க ஆடியன்ஸ் இருக்காங்க நமக்கு, நம்ம ஃபேன்ஸ்ன்னு இருக்காங்க. அவங்களாம் நமக்கு ஆதரவு கொடுக்காம போயிடுவாங்க.
சேனல்ல சும்மா உட்கார்ந்து இன்னொருத்தரோட வீடியோவை பார்த்துக்கு வீடியோ போடுறாங்க, அவங்களுக்கு 2 லட்சம் போகுது. இங்க மாங்கு மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சா கூட நமக்கு வந்து எதுவும் போக மாட்டேங்குது. கண்ட கண்ட
ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
அருவருப்பான விஷயத்த பேசுறாங்க, உடம்பு கூசுற விஷயத்த பேசுறாங்க. அது தப்புன்னு நம்ம சொல்ற நம்மளது வந்து நிக்குது. நம்மளது போகலனா கூட பிரச்சனை இல்லை, அது போகக்கூடாதுன்னு நம்ம விரும்புறோம். அந்த கருத்து இன்னும் நிறைய பேர் போய் சேர்ந்துடக்கூடாதுன்னு தான் நம்ம விரும்புறோம்.
மோசமான கருத்துக்களை வந்து யாருக்கும்.
போயிரும். அது அந்த மாதிரி நம்ம நினைக்கிறோம். ஆனா நமக்கு வந்து ஒரு அங்கீகாரம் வேணும், அது மாதிரி வேணும், நிறைய வந்து நிறைய நல்லது செய்யணும்னு நினைக்கிறோம். வியூஸுக்காகவோ இல்லை காசுக்காகவோ நம்ம வந்து அலையல, ஏதோ ஒரு விஷயத்த கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறோம். ஆனா என்ன பண்ணலான்னு யோசிக்கிறேன்.
ஆனா ஒரு விஷயம் எனக்கு புரியுதுங்க, நம்ம ஆடியன்ஸ் கூட டெய்லி பேச மாட்டோம், இன்ட்ராக்ஷனே இல்ல.
ம்.
வரோம் வீடியோ போடுறோம் கிளம்பிடுறோம், வரோம் வீடியோ போடுறோம் கிளம்பிடுறோம். அப்ப பாக்குற அவங்களுக்கும் ஏதாவது ஒண்ணு தேவைப்படும்ல, அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு, அவங்க கூட கனெக்ஷன்ல இருப்போம்.
ம். எப்படி?
போல்ஸ் போடலாம்ல. இப்ப ஏதாவது கொஸ்டின், இப்போ ரெண்டு கட்சி இப்ப திடீர்னு ஒரு கூட்டணி வச்சிருக்கே, இதனால யாருக்கு பாதிப்புன்னு ஒரு ரெண்டு ஆப்ஷன் வச்சு போடுவோம்.
ம்.
அதுக்கு யார் யாரெல்லாம் பதில் சொல்றாங்களோ அதை எடுத்து நம்ம வீடியோ பண்ணுவோம்,
எல்லாத்துலயுமே பண்ணுவோம். வாட்ஸ்அப்ல கேள்வி கேட்போம், யூடியூப்ல கேள்வி கேட்போம், Facebook, Twitter.
கேள்வி கேட்போம்.
ஆமா, மக்கள் கிட்ட நம்ம தொடர்புல இருக்கணும். வேற எந்த வகையில மக்கள்கிட்ட தொடர்புல இருக்கலாம்?
லைவ் எப்ப போட்டோம் நம்ம? கடைசியா கரண்ட் கட் ஆனப்போ போட்டோம். கரண்ட் கட் ஆனாதான் லைவுக்கே போறோம்.
ஆமா.
அப்பப்போ ஒரு லைவை போட்டு மக்களோட பேசுவோங்க.
சரி, ஓகே. வேற வேற என்ன பண்ணலாம்?
அது வேற, மக்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுப்போம்,
ஆ. ஆ.
டாஸ்க் கொடுத்து இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பேசுவோம்.
ம். கொடுப்போம். இதை செய்யுங்க, எங்களுக்காக செய்யுங்கன்னு சொல்லி இது ஏதாவது ஒரு டாஸ்க் கொடுப்போம். ஓகே.
இன்னொன்னு கமெண்ட்ஸ் படிக்கிறோம், இப்பெல்லாம் உட்காந்து படிச்சுட்டு இருக்கோம், முடிஞ்ச அளவு படிச்சுட்டு லைக் எல்லாம் போட்டுட்டு இருக்கோம்.
ஆ.
ஆனா பேச மாட்டோம்ல, அவங்க கேக்குற கேள்விக்கோ அவங்க கொடுக்குற சஜஷனுக்கோ.
ஆமா.
ஆனா நம்ம ஒரு கமெண்ட்ஸ் எடுத்து அடிக்கடி பேசுவோம், ரிப்ளை பண்ணிடுவோம்.
சரி. ஆமா, இந்த டாஸ்க் இதுல எல்லாத்துலயுமே நம்ம பேசுவோம். நம்ம தொடர்ச்சியா நம்மளை பார்த்து நம்ம கூடவே அங்கீகரிச்சிட்டு இருக்கிற மக்கள்ல நம்ம வாரத்துக்கு ஒரு ஆளை தேர்ந்தெடுப்போம். தேர்ந்தெடுத்துட்டு அவங்ககிட்ட வீடியோ கால்லயோ ஆடியோ கால்லயோ அவங்ககிட்ட நம்ம டீம் போய் பேசுவோம்.
பேசுவோம். இது நல்ல ஐடியா.
ஆனா நேர்ல மட்டும் சந்திக்க மாட்டோம். அது மட்டும் வேணாம். ஆனா வந்து உங்கள்ட்ட வந்து போன்ல பேசுவோம், வீடியோ கால்ல நாங்க வந்து எங்க டீம் அப்படியே உங்ககிட்ட பேசுவோம். நீங்க நேர்ல கூட எங்க அந்த போன்ல கூட அது எல்லாமே கேள்வி கேட்கலாம். நேர்ல சந்திக்க மாட்டோம்னு சொல்றதுக்கான காரணம், சூழல் எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
டேய் குரா குரா அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன்.
ஏன்னா பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலை அப்படி, அதனாலதான் அப்படி சொன்னேன், தப்பா எடுத்துக்கூடாது. சரி, அது மாதிரி அப்ப நம்ம பண்ணுவோம், மக்கள் கூட தொடர்புல இருப்போம் ஏதோ ஒரு வகையில.
பண்ணிடுவோம். அங்க ஒரு சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்கு, இதெல்லாம் யூஸ் பண்ணி என்ன நமக்காக மக்கள் ஆதரவு தராமலா போயிடுவாங்க.
ஆமா. ஆமா, இன்னும் கொஞ்ச நாள்ல நிறைய பேர் வந்து அக்கௌண்ட்டுக்கு நம்பர் கொடுங்க, அதுல நிதி கொடுக்குறோம், தேங்க்ஸ்ல வந்து பண்ண முடியலன்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா அதுவும் ஆரம்பிச்சிடுறோம். Thanks பட்டன்ல நீங்க ஒரு சிறிய உதவி கொடுக்கும்போது கூட அது எங்களுக்கு ஒரு பெரிய உதவியா தான் இருக்கும். அது மாதிரி கூட பண்ண சொல்லலாம்.
மெம்பர்ஷிப் கூட இப்ப நம்ம ஆட் பண்ணிருக்கோம்.
ஒரே ஒரு ஆள் காயத்ரின்னு ஒருத்தவங்க ஆட் ஆயிருக்காங்க.
அதுல நீங்க ஆட் ஆயிட்டீங்கன்னா அவங்களுக்கு நம்ம ஸ்பெஷலா கண்டென்ட்ஸ் தான்.
ஆமா, ஸ்பெஷலா அவங்களுக்கும் நாங்க வந்து நன்றி சொல்றோம். எல்லாருக்குமே, பாக்குற எல்லாருமே நன்றி சொல்றோம். உங்களோட உதவி, உங்களுடைய அது என்ன சொல்லுவோம், கன்சர்ன்.
இன்னொரு ஸ்டெப் மேல வந்து நமக்கு ஏதோ ஒண்ணு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமா, எலெக்ஷன் நெருங்குது, அதுக்குள்ள எங்களை முடிச்சு விடக்கூடாது. எங்களை பார்த்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கொடுக்குறோம். அதனால நீங்க எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாதான் நாங்க அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இந்த மாதிரி புலம்புறதெல்லாம் நம்ம தவிர்க்கணும்.
ஆமா, முதல்ல புலம்புறதை நிப்பாட்டணும்.
ஆமா, இது கடைசி மேட்டர் தான் இன்னைக்கு சப்ஜெக்ட். அது முன்னாடிலாம் வந்து சும்மா கண்டுக்காதீங்க.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
அதான் ஓகேவா? நன்றி, வணக்கம்.